நான் செய்தி வாசிப்பாளர் ஈவ்லின். திருவள்ளூர் மாவட்டத்தில் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பிற்கு இன்றைக்கு நாம வந்திருக்கோம். இந்த வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பில் 14,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து உறுப்பினர்களாக இருந்து பயன்பெற்று வராங்க. இதனுடைய தலைவர் திரு லிவிங்ஸ்டன் அவர்களை நாம இப்போ சந்திக்க போறோம். வாங்க அவருடன் பேசலாம். சார் வணக்கம் சார். திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு வந்து ரொம்ப ஃபெமிலியராக வந்து பேசப்படுது. ஏன்னா எல்லா விஷயங்களும் ஃபெமிலியராக பேசும். திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து அதுவும் வசந்தம் கூட்டமைப்பில் வந்து நீங்கள் நிறைய சேவைகள் வந்து செஞ்சுருக்கீங்க அப்படின்னு நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அது சம்மந்தப்பட்டு சில கேள்விகளை உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னு நாங்கள் வந்திருக்கோம் சார்.
வணக்கம் மேடம். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எங்களை சந்திச்சது. முதல்ல நாங்கள் நன்றி சொல்கிறோம். யாருக்குன்னா நம்ம தமிழக முதலமைச்சருக்கும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியருக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எதற்காகனா நம்ம தமிழக முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை மாற்றுத்திறனாளிகளுக்காக கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சிறப்பு சலுகையாக அனைத்து ஊராட்சிகளில் நடத்தப்படுகிற தேர்தல்களில் மாற்றுத்திறனாளிகள் தேர்தல் இன்றி அவங்கள ஒரு பொறுப்பில் அமர்த்தலாம் அப்படின்ற ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்முடைய பிரதாப் சார் வந்த பிறகு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் வந்து எளிதில் கிடைக்குது. அதுக்கு நாங்கள் முதல்ல மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு, எங்கள் கூட்டமைப்பு பார்த்தீங்கன்னா கடந்த 15 ஆண்டு காலமாக மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் பல்வேறு சமூக பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 14,811 பேர் எங்கள் அமைப்பில் மெம்பராக இருக்காங்க. அவங்களுக்கு உரிமை ரீதியான தேவைகளும் மற்றும் அவங்களுடைய திட்டங்களையும் வாங்கி கொடுக்கறது நாங்கள் முனைப்பாக செயல்பட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பிரச்சனைகளை கண்டறிந்து அவர்களுக்கு பிரச்சனை தீர்ப்பது மட்டும் இல்லாமல் அவர்களை குழுக்களாக உருவாக்கி அவங்களுக்கு வாழ்வாதாரத்தில் மேம்படுத்துவதற்காக முக்கிய பங்கு வகிக்கிறோம் மேடம்.
சார், இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நிறைய சலுகைகளும் நிறைய நலத்திட்ட உதவிகளும் நீங்கள் வந்து வழங்கி கொண்டு வரீங்க. அந்த வகையில் உங்களுடைய சலுகைகளும் நலத்திட்ட உதவிகளும் எந்த வகையில் வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு பெற்று தரீங்க? ஈஸியாக இருக்கா இல்லை கஷ்டமாக இருக்கா? எப்படி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க சார்? உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சலுகைகள் மற்றும் அவங்களுடைய உரிமைகள் எப்படி கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு சலுகைகள் வந்து ஈஸியாக கிடைக்குது. ஆனால் நிறைய திட்டங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக இப்போ ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால வந்து சலுகைகள் ஈஸியாக கிடைக்குது. எந்த இடத்துலையும் வந்து அங்கே வந்து அலக்கழிப்புகள் இல்லை. ஆனாலும் கூட என்ன இருக்குன்னா அப்படின்னா நம்ம ஆன்லைனில் பதிவு பண்ண பிறகு நிறைய நாள் காத்து இருக்க வேண்டியதாக இருக்குது. அது சீக்கிரம் நடந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் திட்டங்கள் ஈஸியாக கிடைக்குது. எளிதில் வந்து மாற்றுத்திறனாளி பயனடையக்கூடியதாக இருக்குது.
சார், இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான தடையற்ற சூழல் வந்து எந்த அளவுக்கு இருக்கு? அதுக்குண்டான முயற்சிகளை நீங்க எடுத்திருக்கீங்களா? அதே மாதிரி நம்ம திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் IAS அவர்களிடம் ஏதாவது மனுக்கள் கொடுத்துருக்கீங்களா? நம்மளுடைய மாற்றுத்திறனாளிகள் அதிகாரி கிட்ட ஏதாவது நீங்க மனுக்கள் கொடுத்துருக்கீங்களா? அதுக்குண்டான முயற்சிகள் வந்து நடைமுறையில எந்த அளவுக்கு எடுக்கப்பட்டிருக்கு சார்?
தடையற்ற சூழலை பற்றி நிறைய மனுக்களை கொடுத்துருக்கோம்னா, குறிப்பாக வந்து அனைத்து பொது இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் சென்று வர்றதுக்கான தடையற்ற சூழல். குறிப்பாக வந்து திருவள்ளூரில் இருக்கிற பெரிய பெரிய மால்கள், உதாரணமாக சென்னை சில்க்ஸ், அப்புறமா சினிமா திரையரங்கம், ராக்கி திரையரங்கம் போன்ற திரையரங்குகள் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் போக முடியாது. அதில் வந்து ரேம்ப் வசதிகள் செய்யணும், லிஃப்ட் வசதிகள் செய்யணுன்ட்டு மாவட்ட ஆட்சியர் அணுகி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். குறிப்பாக வந்து மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர்கிட்ட இது சம்மந்தமாக மனுக்கள் கொடுத்து அநேக முறை நாங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் அனைத்து அரசு கட்டிடங்களிலும் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் சென்று வர கழிவறை அமைச்சு தரணும் மாற்றுத்திறனாளிகளுக்கு, அவங்க எளிதில் போயிட்டு வரதுக்கு ரேம்ப் வசதி பண்ணி கொடுக்குன்ற மனுக்களும் கொடுத்துருக்கோம். இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காங்க. இதுதான் நாங்கள் கொடுத்துருக்க மனுக்கள் மேம்.
சார், இப்போ வந்து நீங்க வசந்தம் கூட்டமைப்பு சார்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து தொடர்ந்து நீங்க நிறைய உதவிகளை செஞ்சுட்டு வரீங்க. எதிர்காலத்துல உங்களுக்கு ஏதாவது கோரிக்கைகள் இருக்கா? இல்ல நீங்க ஏதாவது வேணும் அப்படின்னு நீங்க தெரியப்படுத்துறீங்களா சார்?
கண்டிப்பாக மேடம், அநேக தேவைகள் கோரிக்கைகள் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் இன்னமும் வந்து நிறைய இடத்துல போயிட்டு வர்றதுக்கான சூழல் இல்லை. அதில் குறிப்பாக மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகத்துக்கு போக சொல்ல அதிகாரிகள், அங்கே நடந்தக்கூடிய அதிகாரிகள் வந்து அவங்கள வந்து சரி நீங்கள் ஈஸியாக கிடைச்சிடும் நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் அதிகாரிகள் வந்து ஒரு அன்பான முறையில் அவங்கள கையாளணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா திட்டங்களையும் ஈஸியாக கிடைச்சிடும், எல்லாம் போங்க கிடைச்சிடும் அப்படின்றாங்க. அது வந்து அப்படி கிடைக்கல. சரியான நோக்கத்திலையும் அவர் வந்து ஒரு எல்லாரையுமே ஈக்குவாலிட்டியாக எல்லாருமே சமமாக பார்க்கணும். ஏன்னா அதிகாரிகள் வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நாங்கள் தான் செய்கிறோம் நாங்கள் தான் செய்கிறோம்னு சொல்லாமல் இது வந்து அரசாங்கம் கொடுக்குற திட்டங்களை மக்களுக்கு ஈஸியாக கொடுக்குறோம் அப்படின்றத அவர் உணர்ந்து எல்லாரையும் ஈக்குவலாக பார்க்கணும், இதில் எந்த ஒரு பழிவாங்க நோக்கம் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது.
வசந்தம் கூட்டமைப்பின் தலைவர் திரு லிவிங்ஸ்டன் அவர்களை இவ்வளவு நேரம் நம்ம வந்து சந்திச்சோம். மீண்டும் வசந்தம் கூட்டமைப்பின் மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
மனமார்ந்த நன்றி. Jenita News தொலைக்காட்சிக்கு நாங்கள் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா மாற்றுத்திறனாளிகளுடைய தேவைகளையும் பிரச்சனைகளையும் யாரும் வந்து பேசுறதில்லை. கண்டிப்பாக இந்த நியூஸ் வந்து கண்டிப்பாக மக்கள் மத்தியில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரும்னு எதிர்பார்க்கிறோம். வசந்த கூட்டமைப்பு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜெனிட்டா செய்திகள் மூலமாக திரு லிவிங்ஸ்டன் அவர்களை நாம் இவ்வளவு நேரம் சந்திச்சோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.